பெங்களூர்லேருந்து வந்த அக்காவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா லிகமெண்ட் டேர் ஆகி போச்சு. ஆமாங்க, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அக்கா வந்து ஒரு வெஸ்டர்ன் டான்ஸருங்க. ஆமாம், அவங்க டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்லிப் ஆனதில் அவங்களுக்கு வந்து லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம பதிவை பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு நேராக வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம முதற்கட்டு போட்டுட்டோங்க. முதற்கட்டு போட்டதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டு போட்டு கொஞ்சம் வாக் பண்ண வச்சோம். வாக் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயின் இருக்குன்னு சொன்னாங்க. ஓகேன்ட்டு அக்காவுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தோம். சில எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் மூணாவது கட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. மூணாவது கட்டுக்கு வந்திருந்தாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா செக் பண்ணோம், நல்லா இருந்துச்சு. நல்லாவே அவங்களுக்கு பெயின் எல்லாம் இல்லைன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கடைசி கட்டு போட்டு அக்காவுக்கு ஒரு ஹானர் வாக் பண்ண வச்சுட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நம்ம அனுப்பிச்சு வச்சுட்டோங்க மக்களே. நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம மூணே மூணு கட்டு நம்ம மிக விரைவில் குணப்படுத்தலாம். நம்ம வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபி டு சத்தியமங்கலம் போகிற வழியில் இருக்கிற Kasipalayam அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்குங்க மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே.